ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுநீரகத்தை சுத்தம் செய்வதற்கான வீட்டு வைத்தியங்கள் என்னன்றதான் பார்க்க போகிறோம். பொதுவாக சிறுநீரகம் நமது ரத்தம் மற்றும் உடலில் உள்ள பாக்டீரியாவிலிருந்து உப்பை வடிகட்டுது. ஆனால் சிறுநீரகத்தில் உப்பு குவிஞ்சிச்சு அப்படின்னா கற்கள் உருவாகலாம். இதுக்கு சிகிச்சையும் தேவைப்படும். நம்ம அப்பப்போ சிறுநீரகத்தை சுத்தம் செய்கிறது ரொம்பவே அவசியம். இதுக்கு நீங்கள் எதெல்லாம் உட்கொள்ளணுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் சிவப்பு திராட்சை. சிவப்பு திராட்சையில் கணிசமான அளவு வைட்டமின்கள் சி, ஏ மற்றும் B6 இருக்குது. மேலும் இதில் போலேட், பொட்டாசியம், இரும்பு, கால்சியம் போன்றவையும் இதில் காணப்படுது. இதை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல், சோர்வு, வயிற்று பிரச்சனைகள் வராது. சிறுநீரகத்தில் உள்ள அனைத்து நச்சு பொருளையும் நீக்கி சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க இந்த சிவப்பு திராட்சை உதவி புரியுது. அடுத்து எலுமிச்சை. எலுமிச்சையில் வைட்டமின் சி உடலில் இருக்க நச்சுக்கள் அகற்ற உதவி புரியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தினமும் ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு எலுமிச்சை பழத்தை சாற்றை பிழிந்து குடித்தோம் அப்படின்னா சிறுநீரக நோய்களுக்கு நல்ல நன்மையை தருது. அடுத்து கொத்தமல்லி. கொத்தமல்லியில் மேங்கனீஸ், இரும்பு சத்து, magnesium, vitamin C, vitamin K மற்றும் புரதம் நிறைஞ்சிருக்கு. இதில் மிகவும் குறைஞ்ச அளவு கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், தியாமின் மற்றும் கரோடின் இருக்குது. இந்த கொத்தமல்லி சிறுநீரகத்தை சுத்தம் செய்ய ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. அடுத்து இஞ்சி. இஞ்சியில் இரும்பு, கால்சியம், அயோடின், குளோரின் மற்றும் வைட்டமின்கள் உள்ளிட்ட பல சத்துக்கள் இருக்குது. இது சிறுநீரகத்திலிருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவி புரியுது. அடுத்து நெல்லிக்காய். நெல்லிக்காயில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் வைட்டமின் சியும் நிறைஞ்சிருக்கு. நெல்லிக்காயில் வைட்டமின் இ மற்றும் கே ஆகியவற்றோட சிறந்த மூலமாக திகழுது. இந்த வைட்டமினோடு சேர்ந்து நமக்கு இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், துந்தநாகம் போன்ற பல தாதுக்களும் நமக்கு கிடைக்குது. இது சிறுநீரகத்திலேருந்து யூரிக் அமிலத்தை வெளியேற்றுது. நெல்லிக்காயை தொடர்ந்து சாப்பிட்றதுனால சிறுநீரகம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அடுத்து மிளகாய். மிளகாயில் vitamin A, C, B6, folic அமிலம் மற்றும் நார்ச்சத்துக்கள் இருக்குது. இதை தவிர பொட்டாசியத்தோட அளவு இதில் ரொம்பவே குறைவு. சிறுநீரகத்தை சுத்தமாக வச்சிருக்க இது உதவுது. அடுத்து தயிர். தயிர் செரிமானத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்தை சுத்தம் செய்யவும் பியோபயாட்டிக் பாக்டீரியாவையும் கொண்டு இருக்கு. இதில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. அடுத்து மஞ்சள். மஞ்சளும் இதே மாதிரி நாட்டு மருந்துகளில் இருக்குது. இதில் குர்குமின் என்ற மூலப்பொருட்கள் இருக்குது. இது அனைத்து வகையான நுண்ணுயிரிகளோட வளர்ச்சியையும் விரிவாக்கத்தையும் தடுத்து மற்றும் சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வச்சுக்க ரொம்பவே உதவி புரியுது. இதுவரை நம்ம வீடியோவில் சிறுநீரகத்தை சுத்தம் செய்வதற்கான வீட்டு வைத்தியங்கள் என்ன, அது என்னென்ன உணவுகளை நம்ம உட்கொள்ளணுன்றதை பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.